அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுக்கிரதன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது தீட்டு. தீட்டு என்றால் என்ன? அதை பற்றி உங்களிடம் ஒரு சிறிய விளக்கம் இறைவன் அனுக்கிரகத்தோடு. பெண்களை மாதவிடாய் காலத்தில் தெய்வ வழிபாட்டிலிருந்து ஒதுக்கி வைக்கிறார்கள். அதை முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் அச்சமயத்தில் பெண்களின் உடல் அதிகப்படியான உஷ்ணத்தை கொண்டிருக்கும். கருவறையில் இருக்கும் கடவுளின் வெப்பம் தாக்கும் பொழுது அதிகப்படியான உதிரப்போக்கு ஏற்படுவதாலேயே இறைவனிடம் இருந்து பெண்களை விலக்கி இருக்க சொன்னார்களே தவிர விலக்கவில்லை முன்னோர்களாக. இது இறைவனுக்காக தீட்டு அல்ல, இது தீட்டே கிடையாது. ரெண்டாவதாக பார்க்க போகிறது, குழந்தை பிறந்த வீட்டில் புரோகிதர் வந்து தீட்டு கழிக்கும் வரை அக்குடும்பத்தினர் கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொல்வார்கள். வெளியாட்களும் அவர்கள் வீட்டுக்கு சென்று வந்ததும் அந்த தீட்டை கழிக்க கட்டாயம் குளிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதுவும் தீட்டு என்கிறார்கள். ஆனால் குழந்தையும் தெய்வமும் ஒன்றே என்பது உண்மையானால் இதுவும் தீட்டு அல்ல. ஒருவர் இறந்து விட்டால் அந்த உடலை பார்த்தாலோ தொட்டாலோ தீட்டு ஒட்டி கொள்ளும் என்கிறார்கள். இறப்பு வீட்டுக்கு சென்று விட்டு வந்தால் குளிப்பது அவசியம் என்று சொல்வார்கள். காரணம், கிருமிகள் நம் மீது ஒட்டிவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் இறந்தவர் வீட்டிற்கு சென்று வந்தால் தீட்டு என்பது பொய். பிறப்பு இறப்பு என்பது இயற்கை. இது எப்படி தீட்டாகும் இறைவனுக்கு? 4, ஆண் பெண் என்று ஒன்று சேர்வது தீட்டு. இப்படி இருந்தால் குளித்த பிறகுதான் வீட்டில் எந்த வேலையும் செய்ய வேண்டும் என்பது காலங்காலமாக கடைபிடித்து வருகிறது. காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய கலப்பிலேயே உருவாகி இருப்பதால் நம் உடல் எப்போதுமே தீட்டாக இருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாததால் அதுவும் தீட்டு அல்ல. வெள்ளிக்கிழமை ஒரு பொருளை கொடுத்தால் தீட்டு. 6 மணிக்கு மேல் கடன் கொடுத்தால் தீட்டு. 6 மணிக்கு மேல் உப்பு கொடுத்தால், கடைகளில் உப்பு கொடுத்தால் தீட்டு.
நாம் எங்கேயாவது வெளியில் சென்றால் ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்பவர்கள் எதிரே வந்தால் சகுனம் என்ற தீட்டு. இப்படி எத்தனையோ தீட்டுக்களையும் சகுனங்களையும் நாம் கடைபிடித்து வருகிறோம். ஆனால் இன்றும் ஒரு உண்மை என்னவென்றால், உண்மையில் இவைகள் எல்லாம் இறைவனுக்கு தீட்டுக்கள் அல்ல, சகுனங்களே அல்ல. உண்மையிலே இறைவனுக்கு தீட்டு எது தெரியுமா? பெண்ணோ பொருளோ அதன் மீது ஆசை வைத்து அடைய வேண்டும் என்று தவறான வழியில் சதா சர்வகாலமும் மனம் முழுக்க அதையே நினைத்து வாழ்வது இறைவனுக்கான காமத்தீட்டு. கோபத்தை விட கொடியது உலகில் எதுவும் இல்லை. சுய அறிவை இழந்து சுற்றி இருப்பவர்களான தாய் தந்தையராக இருந்தாலும் கொடூரமாக பேசுவதும் உணர்ச்சி வசப்பட்டு வன்மத்தோடு செயல்படுபவர்களும் இறைவனை எண்ணத்தான் வேண்டினாலும் இறைவனுக்காக குரோதத்தீட்டு. தன்னலம் மட்டுமே தன் குடும்பம் மட்டுமே என்று கருதி வாழ்பவர்கள் இந்த உலகில் இருக்கும் அத்தனை வழிகளிலும் அதர்மம் செய்வதாவது பொருளீட்ட நினைப்பவர்கள் தவறான வழியில் பொருட்களை ஈட்டி கோயில்களில் கொட்டினாலும் இது இறைவனுக்கான தீட்டு. அதை ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நான் தான் பெரியவன் என்று திமிர் பிடித்து கர்வம் பிடித்து கொண்டிருப்பவன் பிறரை துன்புறுத்தியே மகிழ்ச்சி காண்பர். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவனும் இறைவனுக்கு அருகில் செல்லக்கூடிய அருகதை இல்லாத தீட்டு உடையவன். மற்றவர் வாழ்க்கை வாழ்வதை பொறுக்காமல் மனதுக்குள் குமரும் எண்ணத்தை கொண்டவனும் இறைவனுக்கு அருகில் செல்லக்கூடாத தீட்டு. எப்போதும் முகத்தை புன்னகை இல்லாமல் வைத்திருப்பவனும் பணம் மட்டுமே குறிக்கோள் என்று வாழ்பவனும் எத்தனை பணங்கள் தன்னிடம் வந்தாலும் அதை தனக்கு மட்டும் என்று நினைத்து சேமித்து வைப்பவனும் இறைவனின் கண்ணிற்கு ஒரு தீட்டாகத்தான் தெரிவான். இன்னும் பல இருக்கிறது அடுத்த காணொலியில். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.